ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்னோடய கிச்சனில் வந்து மார்னிங் வந்து என்னோடய ருட்டீன் வேலை எப்படி போகுங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் வந்து 5:55க்கு அலாரம் வைப்பேன். எந்திரிச்ச உடனே 5 to 10 minutes வந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எந்திரிப்பேன். எந்திரிச்சு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து 6:15க்கு நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கிச்சனுக்குள்ளே என்டர் ஆன உடனே வந்து ஃபஸ்ட் பாலை தான் எடுத்து நான் பாத்திரத்தில் ஊற்றி டீ ஊற்றுறதுக்காக வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிடுவேன். பால் வச்ச உடனே வந்து அடுத்து ஒரு சின்ன பர்னர்லேயே வந்து ரைஸ் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். நான் எப்போவுமே வந்து சின்ன பர்னரில் தான் வந்து ரைஸ் வைப்பேன். அடுத்தது பார்த்திங்கன்னா டீ வந்து நான் இஞ்சி இல்லாமல் டீ குடிக்க மாட்டேன். அதனால் இஞ்சி ரெடி பண்ணிவிட்டு டீயை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்து காலையிலே வந்து ஒரு 2 கிளாஸ் வந்து சுடு தண்ணி குடித்தா தான் வந்து எனக்கு கோல்டு பிடிக்காது. அதனால் வந்து இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா சூடாக வந்து தண்ணி சூடாக்கியிருக்கேன். வழக்கமாக வந்து நான் காலையில் 6:15க்கு வந்து உள்ளே என்ட்ரு ஆன உடனே முடிஞ்ச வரைக்கும் 7:30க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவேன். எந்த சமையலாக இருந்தாலும் சரி நான் 7:30 வந்து மேக்ஸிமம் முடிச்சிருவேன். நிறைய பேருக்கு வந்து காலையில் வந்து சீக்கிரமாக வந்து சமைச்சு முடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால வந்து நான் வந்து எப்படி வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நான் சமைச்சு முடிக்கிறேங்கிறதுக்காக வந்து நான் ஒரு சில பேருக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ டீ ரெடி ஆகிடுச்சி. இதை குடிக்கும்போது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன்.
A few moments later.
இப்போ வந்து 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் இந்த வீடியோ போடும்போதே உங்களுக்கு வந்து மேலே டைமிங் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். நான் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன், என்ன வேலை நான் பண்ணும்போது என்னென்ன டைமிங்கில் வந்து நான் மேலே மென்ஷன் பண்ணிகிட்டே வரேன். இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது 6:35க்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வந்து பாவக்காய் வந்து ஃப்ரை பண்ணி சேலட் பண்ண போகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரசம் வைக்க போகிறேன். இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சும்மா பிகினர்ஸ்க்காக வந்து நான் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் பண்ணி காமிக்கலான் இருக்கேன். அடுத்தடுத்து வீடியோவில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னொரு வீடியோவில் வந்து நிறைய வந்து குழம்பு வகைகள்லாம் ரெடி பண்ணும்போது எப்படி நான் டைமிங்குள்ளே நான் முடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக பாவக்காய் சாலட் வந்து சாப்பிடுவோம். இது வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரெட்டு. சாலட்னாவே ரொம்ப எந்த சாலட் பண்ணாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வந்து இன்றைக்கி பாவக்காய் சாலட் வந்து இது வந்து எப்படி செய்யணுங்கிறது வந்து வீடியோ வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் போட்டிருக்கேன். அதை வேணும்னா பாருங்கள். நான் ஒன்றும் இல்லை, பாவக்காயில் வந்து மஞ்சளும் உப்பு மிளகாத்தூளும் போட்டு அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃப்ரை பண்ணிவிட்டு எப்படி சாலட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்து தேவையானது எல்லாமே நான் வந்து மிக்சியில் வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து 6:45க்கு தான் நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணுறேன்.
இந்த வீடியோ வந்து நான் போடுறது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் கீழே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு பக்கம் வந்து சின்ன கடாய் வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணுறதுக்காக, பாவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா நான் அலுமினியம் வந்து பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து ரசம் செய்ய போகிறேன். இப்போ ரசத்துக்கு எல்லாமே நான் வந்து தாளிச்சிக்கிட்டு இருக்கேன். தாளித்து முடிச்சுட்டு இந்த பக்கமும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த சின்ன பர்னரில் எண்ணெய் வந்து சூடாகட்டும். வந்து ரொம்ப ஹைலே வைக்காமல் கொஞ்சம் நேரம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து சூடு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம இந்த ரசம் வந்து ஒரு பக்கம் எல்லாம் ரெடி பண்ணி போட்டுருவோம். இப்போ நான் அரைச்சது எல்லாமே வந்து அதில் சேர்த்துட்டு புளியை கரைச்சி, புளியும் வந்து நான் மிக்சி ஜார்லேயே வந்து கரைச்சிட்டு அப்படியே நான் அதில் போட்டுறேன். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து பாத்திரம் வந்து ரொம்ப இருக்காது. நான் போன வீடியோவிலே காமிச்சிருப்பேன். என்கிட்ட இருக்கிறது வந்து 5 பாத்திரம் மட்டும்தான். அதை வச்சே வந்து நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேங்கிறது பாருங்கள். இப்போ வந்து அடுப்பில் வேலை இல்லாதப்போ ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து சிங்கில் என்னென்ன பாத்திரம் இருக்குது உடனே உடனே நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இப்போ வந்து எண்ணெய் சூடாகிடுச்சு. பாவக்காய் ஃப்ரைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரசமும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி கட் பண்ணி அதில் போட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாலட் பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வைக்கிறேன். அது வந்து நீட்டமாக வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். இது நம்ம வந்து கையால் நல்லா வந்து உதிரியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து சாலடுக்கு வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து அந்த வெங்காயமும் அதில் வந்து கொஞ்சம் உப்பு தூளும் பெப்பரும் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இது வந்து நம்ம உப்பும் பெப்பரும் போட்டு நம்ம கை விடாமல் வந்து நல்லா கிளறும் போது அது மத்தியான நேரத்தில் வந்து கெட்டு போகாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சாப்பாடு வெந்துருச்சு. நான் அந்த ஒரு பக்கம் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பாவக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த வெங்காயமும் இருக்கு இல்லையா, அந்த பவுலை நான் சென்டரில் வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரை பண்ணது எல்லாமே வந்து அந்த வெங்காயத்தோடவே நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து லைம் ஜூஸ் கொஞ்சம் வந்து புழிஞ்சிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து சாப்பாடு வடித்ததுக்கு பிறகு வந்து 10 மினிட்ஸ் கழித்து நான் டிஃபன் பாக்ஸில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ வந்து டைமிங் பாருங்கள், 7:15. நான் 7:05க்கு வந்து நான் எடுத்திருந்தேன். 7:15க்கு வந்து நான் பிளேட்லலாம் போட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காய் எல்லாமே ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம லைம் ஜூஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பாவக்காய் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நான் வந்து ஃபஸ்ட்டு நான் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து பேக் பண்ணி முடிச்சிடுறேன். அவங்களுக்கு வந்து லைம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு தனியாக லைம் அதிகமாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அவங்களுக்கு பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து எனக்கு வந்து லைம் கொஞ்சமாக போட்டு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ரசம் சாப்பாடு நான் வந்து சாப்பாடு வரையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடை வந்து நல்லா மசிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ரசத்தை ஊற்றுவோம். இப்போ அவங்களுக்கு ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அவங்க சாப்பிட்ற டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 7:40க்கு வந்து அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நான் கொண்டு போய் அங்கே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸு பேக் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து அவங்கள அனுப்பி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன்.
A few inches later.
அவங்க வந்து 7:50க்கே கிளம்பி போயிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 8 o'clock வந்தால் கிச்சனுக்குள்ளே வந்தேன். வந்துட்டு மீதி இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து அந்த பாத்திரம் சேர்றது சுத்தமாக பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நல்லா ஆக்டிவாக இருந்தால் நல்லா கடகடன்னு எல்லா வேலையும் காலையிலே முடிச்சிருவேன். இப்போ வந்து எல்லாம் நான் சமைச்சு முடித்தது எல்லாமே வந்து சர்விங் பவுலில் போட்டு எடுத்து ஓரமாக வச்சுருவேன். அப்புறம் அந்த பாத்திரத்தையும் நான் வந்து உடனே வந்து வாஷ் பண்ணி எடுத்துருவேன். இதனால் வந்து எனக்கு பாத்திரம் ரொம்ப வந்து சேராது. கரெக்டாக வந்து சாப்பாடு வடிக்கிற பாத்திரமும், குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 5 பாத்திரமும், பால் பாத்திரம் இது மட்டும்தான் இருக்கும். கடாயில் வந்து 4 வகையான கடாய் இருக்கும். இவ்வளோ தான் நான் வச்சுருப்பேன். அதில் வந்து நான் அப்பப்போ வாஷ் பண்ணுறதுனால வந்து எனக்கு பாத்திரம் ரொம்ப வந்து தேவையில்லை. கரெக்டான அளவான பாத்திரம் வச்சு நான் வந்து மெயின்டைன் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து ஓவரால் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:10 தான் ஆகுது. இப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து 8 o'clock நான் கால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் கால் பண்ணிவிட்டு 1 hour கழிச்சிட்டு தான் வருவேன்.
A few moments later.
இப்போ வந்து மணி 9 மணி ஆகிடுச்சு. நான் வந்து எனக்கு டிஃபன் செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்துட்டேன். இப்போ நான் வந்து Food ஃபுல்லாக வந்து கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பாத்திரத்தை எல்லாத்தையுமே அடுக்கி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நான் எனக்கு தேவையான டிஃபன் வந்து ரெடி பண்ண போகிறேன்.
இப்போ வந்து நான் கோதுமை தோசையில் வந்து ஒரு முட்டையை உடச்சிட்டு அதில் பெப்பர் தூவி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பிளெயின் தோசையும் வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட போகிறேன். கையோடு வந்து அந்த பாத்திரத்தையும் நான் கழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நான் சாப்பிட்ட தட்டையும் அங்கே இருந்த வேஸ்ட்டு பாத்திரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கொட்டிட்டு கழுவி முடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ என்னோடய கிச்சன் வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு வந்து ஒரு 9:30 ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருந்த என்னோடய கிச்சன் vlog வந்து எப்படி இருக்குன்றது வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.